நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள நாலு சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
வணக்கம். மின்னம்பலத்தின் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் போட்டியிடுற தொகுதிகள் எல்லாம் சில சிக்கல்கள் எழுந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதாவது திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த தொகுதிகள் எல்லாம் செலவுகளை யார் பண்றது அப்படிங்கிறது சம்பந்தமா ஒரு முக்கியமான சிக்கல் வந்து எழுந்திருக்கு. பொதுவாக ஒரு தொகுதியில வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டா அந்த தொகுதியில வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்தப்படும், செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தப்படும். அது இல்லாம அந்த வேட்பாளருடைய சின்னம், சுவர் எழுத்து இதெல்லாம் வரையணும். இதுக்கெல்லாம் நிறைய செலவுகள் இருக்கு. வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடத்தினாலும் சரி, இல்லை செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தினாலும் சரி, அவங்களுக்கு அங்கே சாப்பாடு ஏற்பாடு பண்ணணும். இதெல்லாம் ஒரு பெரிய செலவு. இந்த செலவுகளெல்லாம் வந்து இப்போ யார் செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு திமுக கூட்டணியில. அதாவது திமுகவை சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க இல்லைங்களா, அந்த தொகுதிகள் எல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கின தொகுதிகளில் இந்த சிக்கல் வந்து ஒரு பெரிய சிக்கலாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா விழுப்புரம் தொகுதி. இந்த விழுப்புரம் தொகுதி வந்து திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ரவிக்குமார் வந்து அங்கே போட்டியிடுறாரு. இப்போ கடந்த மார்ச் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது சனிக்கிழமை, ரவிக்குமாருடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அறிவாலயத்தில் நடந்தது. இதில் திமுக நிர்வாகிகள் எல்லாருமே பங்கேற்றாங்க. இந்த கூட்டத்தில் விழுப்புரம் வேட்பாளர் ரவிக்குமாரை அறிமுகம் செஞ்சு வச்சு திமுக நிர்வாகிகள்லாம் பேசினாங்க. ஒரு கட்டத்தில் கூட்டம் முடிஞ்சு ரவிக்குமார் கிளம்புன உடனே திமுகவினுடைய விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் புகழேந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, திமுக ஒன்றிய செயலாளர்கள், சேர்மேனு, முக்கிய நிர்வாகிகள் இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு தனியாக ஒரு மீட்டிங் வந்து போட்டிருக்காரு. அந்த மீட்டிங்கில் இந்த மாதிரி வேட்பாளர்களுக்கு தேர்தல் செலவுக்கெல்லாம் வந்து நம்மளால் எதுவும் கொடுக்க முடியாது, அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட பணம் இல்லை. அமைச்சர் பார்த்தோம்னா அவருடைய வழக்குக்கே வந்து நிறைய செலவு பண்ணிட்டாரு, அதனால தேர்தல் செலவுக்குன்னு எந்த பணத்தையும் நம்மளால கொடுக்க முடியாது. வேட்பாளருக்கு வந்து நம்மளால வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா, அது மட்டும்தான் நம்மளால கொடுக்க முடியும். அதை தவிர்த்து மற்ற செலவுகள் எல்லாத்தையும் அவங்களே தான் பார்க்கணும். நீங்க உங்களால முடிஞ்சா உங்களுக்கு வேணும்னா தனிப்பட்ட முறையில பானை சின்னத்தை வரைஞ்சிக்குங்க, எழுதிக்கோங்க, ஆனா தலைமையிலிருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு திமுக ஒன்றிய செயலாளர்கள்லாம் நாங்க எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டிருக்காங்க. அதே நாள் அமைச்சர் பொன்முடி அவர் கலந்துகிட்ட இன்னொரு மீட்டிங்கும் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல அமைச்சர் பொன்முடி ரொம்பவும் வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் பானை சின்னத்தை நீங்களே வரைய முடிஞ்சா வரைங்க, தலைமையிலிருந்து எந்த காசையும் பணத்தையும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு பொன்முடி வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறாரு. திமுக வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டங்கள்ல பார்த்தோம்னா வழக்கமாக வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு பிரியாணி போடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். ஆனால் இப்போ திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டங்கள் நடக்கிற இடங்கள்லாம் இருக்குல்ல, அங்கே சாப்பாடே வந்து சரியா கிடைக்கிற நிலைமை வந்து இல்லையா. திருச்சி தொகுதி பார்த்தோம்னா மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. மதிமுக சார்பாக அங்கே வந்து வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ வந்து போட்டியிடுறாரு. அவரை அறிமுகப்படுத்துகிற செயல் வீரர்கள் கூட்டம் வந்து திருச்சியில் நடந்தது. வழக்கமாக திருச்சியில் நடக்கிற எல்லா கூட்டங்கள்லையும் அமைச்சர் கே என் நேரு வந்து அந்த உணவு பொறுப்பை எடுத்துக்கிட்டு தடபுடலாக வந்து அந்த உணவை வந்து ஏற்பாடு பண்ணுறது வந்து வழக்கமாக இருந்தது. ஆனால் துரை வைகோவை அறிமுகப்படுத்துகிற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பார்த்தோம்னா சாப்பாடு எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை அப்படிங்கிற தகவல் வந்து வருது. இதே மாதிரி பார்த்தோம்னா திமுகவில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கிறதா வந்து நிர்வாகிகள் வந்து அதிருப்தியை வந்து தெரிவிக்கிறாங்க கூட்டணி கட்சிகளில். அதே மாதிரி சம்பந்தப்பட்ட வேட்பாளர்களும் செலவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கிறாங்களாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கூடாரம் காலியாகிக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பாஜக கூட்டணிக்கு போனால் நமக்கு வந்து அதிக தொகுதிகள் கிடைச்சிரும், இரட்டை இலை சின்னத்தை கூட நம்ம வந்து மீட்டெடுத்துடலாம், நம்ம வாங்கிடலாம் முடக்கி அப்படின்னு பல திட்டங்களை வந்து ஓ பன்னீர்செல்வம் வச்சிருந்தாரு. ஆனால் அவர் எதிர்பார்த்த எதுவுமே பாஜக கூட்டணியில் அவருக்கு கிடைக்கல. சீட்டு கூட பார்த்தோம்னா ஒரே ஒரு சீட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு பாஜக கூட்டணியில் சொல்லியிருக்காங்க. வேற வழி இல்லாமல் அவர் எதிர்பார்த்த எதுவுமே கிடைக்காம அவர் மட்டுமே பார்த்தோம்னா தனியாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுறதா முடிவெடுத்திருக்காரு. இந்த சூழல்ல ஓபிஎஸோட இருந்த அவருடைய முக்கியமான ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே வந்து அவர்கிட்ட இருந்து விலகி வேற கூடாரத்துக்கு போறதா செய்திகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா பழனி தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்னம் வழக்கறிஞராக இருக்காரு. இவர் திமுகவில் சேர்றதுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அமைச்சர் ஐ பெரியசாமி கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஓ பன்னீர்செல்வத்து கூட இருந்த பல ஆதரவாளர்கள் எப்படியாவது இடம் மாறலாம் அப்படின்னு பல பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வட மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல வேட்பாளர்கள் விலை போகக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா அதிமுகவும் பாமகவும் ஒரே கூட்டணியில நின்று போட்டி போட்டாங்க. இந்த கூட்டணியை பார்த்தோம்னா வட மாவட்டங்கள்ல குறிப்பா தர்மபுரி, சேலம் இந்த ரெண்டு மாவட்டங்கள்ல வந்து ஒரு கணிசமான வெற்றியை வந்து இந்த ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு பெற்றாங்க. குறிப்பா பார்த்தோம்னா தர்மபுரி மாவட்டத்துல மொத்தம் அஞ்சு தொகுதி இருக்கு. அந்த அஞ்சு தொகுதியுமே அதிமுக பாமக கூட்டணி தான் வந்து கைப்பற்றுச்சு. அதே மாதிரி சேலம் சேலம் மாவட்டத்துல பார்த்தோம்னா மொத்தம் பதினோரு தொகுதிகள் இருக்கு. அந்த பதினோரு தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி தவிர மீதமுள்ள பத்து தொகுதிகளை அதிமுக பாமக கூட்டணி தான் வந்து கைப்பற்றி இருந்துச்சு. இந்த எதிர்பார்ப்புல பார்த்தோம்னா பாமக நிர்வாகிகள் பலரும் இந்த இந்த மாவட்டங்கள்ல வந்து மறுபடியும் வந்து அதிமுகவோட தான் பாமக சேரும் அப்படின்னு பல எதிர்பார்ப்புகளோட வந்து காத்திருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா பாஜக கூட்டணியில பாமக சேர்ந்ததால ஏற்பட்ட அதிருப்தி இருக்குல்ல, அந்த அதிருப்தியிலிருந்து அவங்களால இன்னைக்கு வரைக்கும் வெளியில வர முடியல அப்படிங்கிறது தான் களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லக்கூடியதா இருக்கு. நிர்வாகிகள் மட்டும் இல்ல, பாமகவில் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட பலரே இதே நிலைமையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலைமையில அங்க இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட வேட்பாளர்களை வந்து சைலண்ட் பண்றதுக்காக அவங்களுக்கு ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ணி திமுக ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த மாவட்டங்கள்ல இருந்து முக்கியமான அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதிலும் குறிப்பா அதுல ஒரு வேட்பாளர் திமுகவுடைய இந்த டிமாண்டை ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிற தகவலும் நமக்கு வந்து சேருது. இதே மாதிரி ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுகவும் பாமக வேட்பாளர்களை குறி வச்சு அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அடுத்த தகவல் நமக்கு கிடைச்சிருக்கிறது. ஸோ வேட்பாளர்கள் மட்டும் இல்லாமல் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒன்றிய அளவில், அடிமட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், ஊழியர்கள்னு எல்லா மட்டங்கள்லையுமே இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தைகள் திமுக, அதிமுக ரெண்டு கட்சிகளாலுமே வந்து பாமகவை மையப்படுத்தி பண்ணப்பட்டிருக்குங்கிறது தான் அரசியல் வட்டாரத்தினுடைய முக்கியமான தகவல். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு மொத்தமாக ஒன்பது இடங்கள் தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஒன்பது இடங்களில் ஏழு இடங்களுக்கு காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டு இடங்கள் மயிலாடுதுறையும் திருநெல்வேலியும், இந்த ரெண்டு இடங்களுக்கு வேட்பாளர்களை அறிவிக்க முடியாத சூழல் வந்து காங்கிரஸ்ல தொடர்ந்துகிட்டே இருந்தது. அந்த ரெண்டு பேருடைய பேர் மட்டும் வெளியில வராமலே இருந்தது. குறிப்பா பார்த்தோம்னா திருநெல்வேலி தொகுதியில யார் வேட்பாளரா இறங்குறது அப்படிங்கிறதுல ஒரு கடுமையான போட்டி வந்து காங்கிரஸ்ல நிலவுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழல்ல இன்னைக்கு திருநெல்வேலியினுடைய காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அறிவிக்கப்பட்டிருக்காரு. யார் இந்த ராபர்ட் புரூஸ், திருநெல்வேலியில என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். திருநெல்வேலி தொகுதியை வாங்குறதுக்கு பார்த்தோம்னா காங்கிரஸ்ல கடுமையான போட்டி நடந்தது. அதுல ரொம்பவும் குறிப்பாக பார்த்தோம்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவரான பீட்டர் அல்போன்ஸ் அவர் தன்னோட பையனுக்கு இந்த சீட்டு வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்திருக்காரு. அவர் ஒரு கட்டத்தில் காங்கிரசினுடைய தேசிய தலைமைக்கு ஒரு ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கவே செஞ்சுட்டாராம். இந்த முறை திருநெல்வேலி தொகுதியில் என் மகனுக்கு சீட்டு இல்லை அப்படின்னா நான் கட்சியை விட்டே வெளியேற நேரும் அப்படின்லாம் சொல்லவே செஞ்சிட்டாரு அப்படின்னு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில வட்டாரங்கள் வந்து நம்மகிட்ட சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை தவிர்த்து நாங்குநேரி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ரூபி மனோகரன் அவருடைய மகனுக்கு சீட்டு கேட்டார். அது மட்டும் இல்லாமல் பால்ராஜ் திருநெல்வேலி பகுதியில் அவருக்கு சீட்டு கேட்டார். இப்போ அறிவிக்கப்பட்டிருக்க ராபர்ட் புரூஸ் அவரும் கேட்டார். இப்படி பல முனை போட்டி வந்து கடுமையாக இருந்தது காங்கிரஸில், எங்களுக்கு தான் இந்த தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால ஒரே இழுபறியா இருந்த சூழல்ங்கிறது திருநெல்வேலி தொகுதியில இன்னைக்கு முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. ராபர்ட் புரூஸ் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. ராபர்ட் புரூஸோடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காட்டாத்துறை. இவர் வந்து ஒரு சிஎஸ்ஐ கிறிஸ்டியன் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். இவர் வந்து நீண்ட காலமாக காங்கிரஸ் கட்சியில் இருந்துட்டு வராரு. மாணவர் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ்னு தன்னோட இளமை காலத்திலேருந்தே காங்கிரஸ் தான் இவருடைய முகவரியாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வருஷத்துலேருந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியோடைய தலைவராகவும் இவர் இருந்திருக்காரு. இவர் வந்து எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தன்னை முன்னிறுத்திக்காம பின்னாடி இருந்து அந்த நிகழ்ச்சியை வந்து வலிமையாக முன்னெடுக்கக்கூடிய ஒருத்தராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே பார்த்தோம்னா இவருக்கு அந்த பகுதியில் மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தாண்டி கேரளாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் மறைந்த உம்மன் சாண்டிக்கு இவர் ரொம்ப நெருக்கமானவராக இருந்திருக்காரு. கேரளாவில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட்டப்ப அந்த பணிகளை பார்க்கறதுக்கு முக்கியமான ஒருத்தர் பொறுப்பில் வேணும் அப்படின்னு கேட்டப்ப இவரை தான் அங்கே வந்து நியமிச்சிருக்காங்க. ராபர்ட் ப்ரூஸ் தான் வயநாடு தொகுதியில் பல வேலைகளை ராகுல் காந்திக்காக பார்த்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி தொகுதியை பார்த்தோம்னா கிறிஸ்தவ நாடார்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கணிசமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது. அதனால் இந்த தொகுதியை ஒரு சிஎஸ்ஐ கிறிஸ்தவ நாடாருக்கு ஒதுக்கணும் அப்படின்னு அந்த கட்சியை சேர்ந்தவங்களே வந்து காங்கிரஸ் மேலிடத்துக்கு ஒரு கடிதம் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் வேட்பாளர் பட்டியலில் ராபர்ட் ப்ரூஸோட பேருக்கு காங்கிரஸ் மேலிடம் டிக் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பாஜக சார்பாக திருநெல்வேலி தொகுதியில் களமிறங்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வந்து மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ இவருக்கு எதிராக கிறிஸ்துவ நாடார் சிஎஸ்ஐ கிறிஸ்துவ நாடார் இருக்கக்கூடிய ராபர்ட் புரூஸை நிறுத்துறது மூலமாக நாடார் சமூக மக்களுடைய வாக்குகளை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய இன்னொரு கணக்காக இருக்குது. ஒரு வழியாக திருநெல்வேலி தொகுதியை வேட்பாளர் அறிவிப்பை முடிச்சிட்டாங்க. ஆனால் மயிலாடுதுறை தொகுதி இன்னுமுமே குழப்பமான சூழலில் தான் இருந்துட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ஏன் இந்த குழப்ப நிலை மயிலாடுதுறையில் இன்னும் முடிவடையாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சோனியா காந்தி ஒரு வேட்பாளரை கை காட்டுறாங்க, மயிலாடுதுறையில் இவரை தான் நிறுத்தணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி அவர் ஒரு வேட்பாளரை கை காட்டுறாரு, இவரை தான் மயிலாடுதுறையில் நிறுத்தணும் அப்படின்னு. இப்போ இங்கே ரெண்டு பேர் அம்மா மகன் ரெண்டு பேருமே வேற வேற வேட்பாளர்களை கை காட்டுறதுனால மயிலாடுதுறை தொகுதி இன்னும் முடிவுக்கு வராமல் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு காங்கிரஸ்ல. அந்த ரெண்டு பேர் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அகில இந்திய மகிழா காங்கிரசினுடைய தேசிய அளவிலான நிர்வாகியா இருக்காங்க ஹசீனா சையத், சென்னையை சேர்ந்தவங்க இவங்க. இவங்க பார்த்தோம்னா சோனியா காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. சோனியா காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தால் இவங்க தான் கூட இருந்து எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லியிலையும் தொடர்ச்சியாக தங்கியிருந்து அவங்களோட நெருக்கம் காட்டி வரக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் சார்பாக தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் இவங்க கலந்துக்கிறாங்க. ஸோ மயிலாடுதுறை தொகுதியில் போட்டிடுறதுக்கு இவங்க தான் சரியான ஆள் அப்படின்னு சோனியா காந்தி ஹசீனா சையத்தை வந்து கை காட்டுறாங்க. ரெண்டாவதா இந்த போட்டியில காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவர் வந்து அகில இந்திய தொழில் வல்லுநர்கள் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி. இவர் வந்து ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருக்காரு. குறிப்பாக இவர் வந்து அரசியல் பொருளாதாரத்தில் நிபுணத்துவம் மிக்கவர். பல புள்ளி விவரங்களை ரொம்ப ஷார்ப்பாக எடுத்து வச்சு பல பாராட்டுகளை இந்திய அளவில் பெற்றவராக இருக்கிறாரு. குறிப்பாக பார்த்தோம்னா பாஜகவினுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியாவின் வளர்ச்சி குறித்து சொல்லக்கூடிய அந்த புள்ளி விவரங்களுக்கெல்லாம் எதிர் விவாதங்களோட பல புள்ளி விவரங்களை எடுத்து வச்சு எதிர்வாதம் செய்யறதுல ரொம்ப ஒரு வல்லுநராக இவர் வந்து பார்க்கப்படுறாரு. இவரை வச்சு தான் பார்த்தோம்னா காங்கிரஸ்ல ராகுல் காந்தி வந்து புள்ளி விவர பகுப்பாய்வு பிரிவு அப்படின்னு ஒரு தனி பிரிவையே வந்து ராகுல் காந்தி உருவாக்கி இருந்தார். ஸோ இவர் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக நேஷனல் டெலிவிஷன்ஸில் நடக்கக்கூடிய விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறாரு. இவர் வந்து மயிலாடுதுறைக்கு ரொம்ப பொருத்தமானவராக இருப்பார் அப்படின்னு ராகுல் காந்தி பிரவீன் சக்கரவர்த்தியை கை காட்டுறாரு மயிலாடுதுறை தொகுதிக்கு. ஸோ ஒரு பக்கம் சோனியா காந்தி, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி, ரெண்டு பேருமே ரெண்டு பேரை வந்து கை காட்டுறதுனால யாரை தான் ரெண்டு பேரில் செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் காங்கிரஸினுடைய அந்த மையம்ங்கிறது குழம்பி போயிருக்குதுன்னு சொல்கிறாங்க காங்கிரஸ் நிர்வாகிகள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ரெண்டு வேட்பாளர்கள் பெயர் இருக்குல்ல, ஹசீனா சையத், பிரவீன் சக்கரவர்த்தி, இவங்க ரெண்டு பேருமே சென்னையை சேர்ந்தவங்க. இவங்களை கொண்டு வந்து மயிலாடுதுறை தொகுதியில வேட்பாளராக களமிறக்குனா உள்ளூர் காங்கிரஸ்காரங்க இவ்வளோ நாளாக நாங்கள் இந்த தொகுதியில வேலை செஞ்சிருக்கோம், நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு மல்லுக்கு நிற்கிறாங்க உள்ளூர் காங்கிரஸ்காரங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மொத்தமாக காங்கிரஸ் கட்சிக்குள்ள மயிலாடுதுறை தொகுதியை மையப்படுத்தி ஒரு மினி பூகம்பமே நடக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னும் வெவ்வேறு தகவல்களோட அடுத்த Digital Thinnai நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.